திங்கக்கிழமை வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். நம்ம சுடர் இருக்காங்களா, சுடர் போய் மனோவையும் அவங்க அப்பாவையும் ஆட்டி வெளு வெளுன்னு வெளுத்துட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். எல்லாரும் முன்னாடி வந்து அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம சுடரோட அப்பா வந்து வெளியில் வந்தோடனே கவலையோடு இருக்கார். சரி, நம்ம மகன் மட்டும் சந்தோஷமாக இருந்தால் போதும், இந்த விஷயத்தை வந்து நம்ம யாருக்கிட்டையுமே சொல்லக்கூடாது, அப்படி சொன்னால் தேவையில்லாம பிரச்சனை தான் வரும். ஆல்ரெடி வந்து இங்கே ஃபங்க்ஷன் நடந்துக்கிட்டு இருக்குது, அதை நம்ம போய் சொல்லி அதை கெடுத்துடக்கூடாது, நம்ம யாருக்கும் தொ தொந்தரவு பண்ணாமல் நம்ம வாட்டில் வெளியில் போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு விறு விறுன்னு வெளியில் போயிடுறாங்க. நடந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. குழந்தைங்கள்லாம் ஓடி போகிறாங்க. ஓடி போய் நம்ம சுடர்கிட்ட வந்து நடந்த உண்மையெல்லாம் சொல்கிறாங்க. அப்பா தாத்தா வந்து சாப்பிட உட்காந்தாங்க, ஆனால் மனோ ஆண்டி சும்மா இருக்காமல் வம்பிழுத்து அவங்கள அடித்து வெளியில் பற்றி விட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் நம்ம சுடருக்கு வந்து பயங்கரமாக கோவம் வந்துடுது. இப்போ எங்கே இருக்கார் தாத்தா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. தெரியலை, வெளியில் அவங்க வந்து விரட்டி விட்டாங்க, அவர் வெந்திச்சு விறுவிறுன்னு போயிட்டார், எங்கே போனார் தெரியலை அப்படிங்கிற மாதிரி வந்து குழந்தைங்க சொல்கிறாங்க. சரி, நீங்கள் இங்கே எங்கே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போகிறாங்க. அவங்க அப்பாவை அடித்து அவமானப்படுத்தினோடனே இந்து அதை பார்த்துட்றாங்க. இந்து அதை பார்த்தோன்னே சுடரோட உடம்புக்குள்ளே புகுந்துடுறாங்க. சுடரால் வந்து ஒன்றும் செய்ய முடியாது, இதை வந்து நம்ம போனால் தான் சரியாக வரும்னு சொல்லிட்டு நம்ம இந்து வந்து சுடரோட உடம்புக்குள்ளே வந்து புகுற மாதிரி காட்டுறாங்க. புகுந்துடுறாங்க. விறுவிறுன்னு போய் அவங்க அப்பா வந்து நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அப்பா எங்கப்பா போகிறீங்க, வாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. இல்லைம்மா அதெல்லாம் பெரிய இடத்து ஃபங்க்ஷன், நமக்கெல்லாம் சரியாக வராதுமா, நான் கிளம்புறேம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்பா நீங்கள் சொல்கிறத கேளுங்க, வாங்க என் கூட அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா அம்மா அதெல்லாம் வேண்டாம்மா, ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கிற இடம், நம்ம போய் பிரச்சனை பண்ண வேண்டாம், கிளம்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் சொல்கிறத கேளுங்கப்பா, என் கூட வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்துடுறாங்க. நம்ம சுடர் வந்து எழிலோட வீட்டுக்கு கூப்பிட்டு வராங்க. கூட்டு வந்துட்டு அனுக்குள்ளே பார்த்தா மனோ வந்து வெளியில் நின்று அனுக்குள்ளே ஒரு ரெண்டு லேடிஸ்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. விறுவிறுன்னு அவங்க அப்பாவை கூட்டு போய் பக்கத்தில் நிப்பாட்டுறாங்க. அந்த ரெண்டு லேடிஸ் வந்து இவங்க வர்றதை பார்த்தோன்னே கலண்டு போயிடுறாங்க. எங்கள் அப்பாவை அடிச்சியா, சொல்லு சொல்லுடி, உண்மையை சொல்லுடி அப்படின்னு சொல்லிட்டு டீ போட்டு பேச ஆரம்பிச்சிடுறாங்க. என்னது என்னையவே டீ போட்டு பேசுறியா, உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் உண்மையை சொல்லுடி, எங்கள் அப்பாவை அடிச்சியா இல்லையா அதை மட்டும் சொல்லுடி இப்போ அப்படிங்கிற மாதிரி திட்டுறாங்க. உடனே அவளுக்கு மனோக்கு வந்து கோவம் வந்துடுது. ஆமாடி உங்கள் அப்பா நான் தான் அடித்தேன், என்னடி பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். கன்னத்தில் பலார்னு ஒரு ஆளாக அரைஞ்சிடுறாங்க. உடனே அங்கேருந்து கூட்டம் ஃபுல்லாக திரும்பி பார்க்குறாங்க. மனோவை பார்த்துட்டு என்ன இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மனோக்கு அந்த இடத்துல பார்த்தா ரொம்ப அவமானமாக போயிடுது, நம்மளே அடிச்சிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் வந்து அதாவது வெக்கத்தில் வந்து தலை குனிஞ்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம மனோவோட அப்பா வராங்க. ஏய் எவ்வளோ தைரியம் இருந்தால் என் மகளே நீ கை வைப்பா, ஏய் அமைதியாடுறா அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க. அந்த சத்தத்துலேயே அவர் அரண்டு போயிடுறாரு. என்னடா அவ எப்படி கத்துறாளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சத்தத்துலேயே அவர் வந்து அலண்டு போய் அமைதியாக நிற்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா மனோ திருப்பி கோவப்படுற மாதிரி காட்டுறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் எங்கள் அப்பாவே அடிச்சிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு பலார் பலார் கன்னத்தில் நாலு அப்பு வச்சிடுறாங்க. அதை பார்த்தவொடனே கூட்டத்தில் உள்ளவங்கெல்லாம் ஆச்சரியமாக பார்த்துடுறாங்க, என்ன இப்படி பேசுகிறாளே அப்படின்னு சொல்லிட்டு. என்னடி எவ்வளோ தைரியம் இருந்தால் எங்கள் அப்பாவே அடிச்சிருப்ப, ஒழுங்கா மன்னிப்பு கேளுடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன வெளியில் ஒரே சத்தமாக கேட்குது, என்ன என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சு எழில் இருக்காங்கல்ல, எழில் வந்து உள்ளே இருந்தவர் வெளியில் வந்து பார்க்குற மாதிரி காட்டுறாங்க. இங்கே பார்த்தா நம்ம மனோ வந்து கன்னத்தில் கை வச்சு அடி வாங்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவர் ஷாக்கிங்காக பார்த்துக்கிட்டு இருக்காரு, என்ன நடந்துச்சுன்னு ஒன்றுமே புரியலை. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.